ஜெய் பீம். சமூக பொருளாதார சமத்துவத்தை ஏற்படுத்த ஜெய்பீம் மாடலை உருவாக்கலாம் வாருங்கள். எந்த சுவர் விளம்பரமும் கிடையாது, எந்த அழைப்பும் கிடையாது, வெறும் இந்த துண்டு அறிக்கை தான். இந்த துண்டு அறிக்கை மூலியமாகவே நான் யாருக்கும் தொலைபேசி தொடர்பு கொண்டு இந்த மாநாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி யாருக்கும் ஒருத்தருக்கு கூட நான் ஃபோன் பண்ணல. இந்த துண்டறிக்கை மூலியமாகவே இன்றைக்கி வந்து ஒரு 10,000க்கு மேலே இன்றைக்கி இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னா பெரிய வெற்றி. எந்த பத்திரிக்கையும் செய்தியும் கிடையாது, எந்த அறிக்கையும் கிடையாது, எந்த விளம்பரமும் கிடையாது. நேற்று தான் தேசிய ஒருங்கிணைப்பாளர் வந்ததால் chennai மண்டல பொறுப்பாளர்களை விளம்பரம்லாம் கொடுத்தாங்க. இந்த தலைப்பு ஜேபி மாடல் என்ற தலைப்பு இருக்குதுல்ல, இந்த மாடல் இந்த சமூக மாற்றத்தை எப்படி கொண்டு வந்தது? நிறைய மாடல் இருக்குது, தேசிய மாடல் இருக்குது, இந்துத்துவ மாடல் இருக்குது, வர்க்கத்தை பேசி கம்யூனிஸ்ட் மாடல் இருக்குது, ஒரு இனத்தை பேசி திராவிட மாடல் இருக்குது, ஒரு மொழியை பேசி தமிழ் தேசிய மாடல் இருக்குது. ஆனால் இந்த ஜேபி மாடல்னா என்ன அப்படின்னும் போது, ஒரு தேச விடுதலைக்காக ஒரு கட்சியை உருவாக்கப்பட்டது, அதான் காங்கிரஸ். நாட்டுக்காக விடுதலை, இந்து ராஜ்யம் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாடல் உருவாச்சு, அதுதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாடல். முதலாளி தொழிலாளி வர்க்கத்துக்காக ஒரு மாடல் உருவாக்கப்பட்டது, அதுதான் காங்கிரஸ். திராவிட இனம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது இன்னைக்கு திராவிட கட்சியெல்லாம். நிறைய பேர் தமிழ் தேசிய மாடல்லாம் இன்னைக்கு பேசின்னு இருக்கிறாங்க. ஒரு மனிதத்தை பற்றி பேசிய ஒரே மாடல் எதிரானா அந்த ஜேபி மாடல் தான். இதான் பாபா சாஹேப் அம்பேத்கர். ஜேபி மாடல்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் மாடல். இந்த மாடல் ஒண்டி தான் மனிதத்தை பற்றி பேசுச்சு. உலகத்தில் அடிமைத்தனன்றது இருக்குது, பிளாக் ஒயிட்டுன்னு இருக்குது. ஒரு நிறத்தில் கருப்பு ரெண்டு இருந்தாங்க, ஒயிட் பிளாக்குன்னு இருந்தது. அந்த பிளாக் ஒயிட் இருந்தாலும் அவங்களுக்குள்ள உறவு முறை இருந்தது. ஒரு பிளாக் பை ஒயிட் ஹாய்னா கை கொடுப்பாங்க. ஒரு திருமணம் செய்கிற அளவுக்கு, இது போல் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்ற அளவுக்கு. ஒரு பிளாக் பாதிக்கப்பட்டதால் அமெரிக்காவில் ஒயிட் ஹவுஸ், வெள்ளை மாளிகை, ஜனாதிபதி மாளிகை முன்னாடி முற்றுகையிட்டாங்க. யார் முற்றுகையிட்டார்னா வெள்ளை ஒயிட்டை முற்றுகையிடுறாங்க. ஒரு கருப்பர் இனத்துக்காக போராட்டம் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்த மெஜாரிட்டியாக தொலைக்காட்சியில் பார்க்குறோம், ஒயிட்டு தான், வெள்ளைக்காரன் தான், வெள்ளையாக இருக்கிறவன் தான் போராட்டம் பண்ணுறான். அப்போ ஒரு மனிதத்தை எப்படி மதிக்கிறாங்கன்னு பாருங்க. ஆனால் இங்கே பிரச்சனை, இந்த நாட்டில் பிரச்சனை நடக்குது. நம்ம இப்போ வரும்போது பார்த்தேன், அரக்கோணத்துலேருந்து பாதிக்கப்பட்ட தம்பி, ரெண்டு தம்பிங்க, 24 வயசு, 25 வயசு, திருமணான பிள்ளைங்க கொலை செய்யப்பட்டாங்க. அந்த கொலைக்கு நீதி கேட்கணும்னு சொல்லி நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர் மைக்கேல் தாஸ் இரவும் பகலாக அந்த மக்களுக்காக போராடினார். நீதியும் கிடைச்சது. அந்த சாவுக்கு கண்டிப்பாக வரணும்னார் மைக்கேல் தாஸ். நான் எந்த அது போல் நிகழ்வுலாம் நான் அதெல்லாம் தவிர்த்துருவேன், எதுக்கும் போக மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய மனம் வந்து ரொம்ப கஷ்டம் ஏற்படுன்றதுக்காக அதை தாங்குற சக்தி நம்மக்கிட்ட இல்லைன்றதால நான் போக மாட்டேன். ரொம்ப வழிகட்டாயமாக கூப்பிட்டதால நான் போனேன். போய் நிற்கிறோம். இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அமைப்பு மட்டும்தான் அங்கே நிற்கிது. ஒரு அநீதி, ஒரு அநீதி. ரெண்டு குழந்தைங்க கொல்லப்படுறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது யார் கொலை செய்தது அப்படி பார்த்தோன்னா, அதே 24 வயசு, 22 வயசு, 26 வயசு அதே குழந்தைங்க 20 பேர் கொலை செய்யப்பட்டு எங்கன்னா ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்றாங்க, சிறைக்கு போயிட்டாங்கன்றாங்க. அதே வயசு உள்ளவன் அதே வயசு உள்ள ஒரு வெட்டி கொலை செய்யறான். அப்போ எச் ராஜா சொல்ற மாதிரி நம்மளா இந்தியர்கள், நம்மளா இந்தியன் அப்படின்றாங்க. எதுனா பேசினா ஆன்டி இந்தியன்ன்றாங்க. நாங்கள் பார்க்கும்போது அந்த கொலை செய்யப்பட்ட அவனும் இந்தியனு, கொலை செய்த அந்த பிள்ளைங்களும் இந்தியனு. இந்த ரெண்டு இந்தியனுக்குள்ள நடுவில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதி தான் பிரச்சனை. ரெண்டு பேரும் இந்தியனு, ரெண்டு பேரும் இந்தியனுக்குள்ள நடுவில் என்ன பிரச்சனைனா ஜாதி தான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. திராவிடன்றாங்க. இந்த பசங்களும் பிள்ளைங்களும் திராவிடன், இறந்து போன பிள்ளைங்களும் திராவிடன். இந்த திராவிடனுக்குள்ள நடுவில் என்ன பிரச்சனைனா ஜாதி தான் பிரச்சனை. ரெண்டு பேரும் இந்துக்கள், ரெண்டு பேரும் இந்துக்குள்ள நடுவில் என்ன பிரச்சனைனா ஜாதி தான் பிரச்சனை. இந்த சேரியில் இருக்கிற குழந்தைங்களும் தமிழன்தான், அந்த பிள்ளைங்களும் தமிழன்தான். ரெண்டு தமிழனுக்குள்ள என்ன பிரச்சனை நடுவில்னு பார்த்தீங்கன்னா ஜாதி தான் பிரச்சனை. இந்த ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்கணும்னு தான் பாபா அம்பேத்கருடைய ஆசை.
இதை பேசுங்கன்றாரு. இதை பேசுங்க, ஒரு ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்குங்க, ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்குங்கன்றார். அங்கே போய் நிற்கிறேன். எந்த கட்சியும், திமுக கட்சி, அன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியாளர், ஒரு திமுக கட்சி வந்து அதுக்காக போராட்டம் பண்ணுறாங்களா? இல்லை அண்ணா திமுக கட்சி அதுக்காக அறிக்கை கொடுத்தாங்களா? இல்லை காங்கிரஸ் கட்சி, பிஜேபி கட்சி, ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை கிடையாது. இந்த தமிழ் இனத்துக்கே பிரச்சனை அது. நீ சொல்ற திராவிட இனத்துக்கே பிரச்சனை, நீ சொல்ற இந்து மதத்துக்கு பிரச்சனை, நீ சொல்ற தேசிய மாடலுக்கு பிரச்சனை அது. இந்த பிரச்சனை பேசினாதான் தீர்வு வந்தால் தான் இந்தியனுன்னு சொல்ல முடியும், நான் இந்து மதம்னு சொல்ல முடியும், நான் திராவிடனுன்னு சொல்ல முடியும், நான் தமிழன்னு சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்கணுன்றாரு. அப்போ எல்லாமே ஜாதியை ஏற்றுக்கிறாங்க, யாரும் ஏற்றுக்காதவங்களும் கிடையாது. எல்லாமே ஜாதியை ஏற்றுக்கிறாங்க, எல்லாமே ஜாதி வேணும்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒண்டி தான் இந்த தேசத்துக்கு ஜாதியற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கணும் உருவாக்கணும் உருவாக்கணும்னு நினைச்சார். அப்போ ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்கணும் இந்த நாட்டில் என்ன அப்படின்னா வறுமை ஒழிஞ்சிருன்றார். நாட்டில் வறுமை ஒழிஞ்சிரும், நாடு வல்லரசு நாடாக இருக்கும். ஏன்னா இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டியது இதுதான் பிரச்சனை நாட்டில். இந்த சமூக சீர்திருத்தம் ஆயிடுச்சுன்னா இந்த நாடு எப்படி இருக்குன்றத ஒரு கனவு இருந்தது பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு. அந்த கனவை நினைவாக்கிறதுக்கு தான் இனி நம்மளுடைய தேசிய தலைவர் பெகஞ்சி அவர்கள் 4 முறை முதலமைச்சர், ஒரு உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருக்கிறாங்க. எல்லா சமூகத்தையும் ஏற்றுக்க வச்சாங்க. எல்லா சமூகத்தையும். ஷெட்யூல் காஸ்ட்லேயும் நிறைய பிரிவு இருக்குது, பேக்வேர்ட் கிளாஸ்ல நிறைய பிரிவு இருக்குது, மைனாரிட்டி மக்கள், ஹரேராம் ஜெய்ராம் சொல்கிற அக்ரகாரத்தில் இருக்கக்கூடிய பிராமணரில் கூட ஜெய்பீம் சொல்லி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. எல்லா மக்களையும் போயிட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்க கார்ல் மார்க்ஸ் ஃபோட்டோ காட்டி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்களா? இல்லை மகாத்மா காந்தியோடைய ஃபோட்டோ காட்டி மாற்றத்தை கொண்டு வந்தாங்களா? இல்லை சுபாஷ் சந்திர போஸ் ஃபோட்டோ காட்டி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்களா? கிடையாது. பாபா சாஹேப் அம்பேத்கர் ஃபோட்டோ காட்டி தான் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார்.